பாசிச பாஜக அரசையும் பாய்சன் திமுக அரசையும் கேள்வி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன். இந்த பாஜக அரசு நம்மளை கொஞ்ச நெஞ்ச கொடுமையாங்க செய்து பீகார்ல 65 லட்சம் வாக்காளர்கள் ஓட்டர் லிஸ்ட்லயே காணோமா.
அவர் எடுத்த எடுப்புலயே பாசிச பாஜக பாய்சன் திமுக ஏதோ பஞ்ச் டயலாக் பேசுற மாதிரி பேசுறாரு. அண்ணன் விஜய் அவர்களுடைய இந்த போக்கு எதை காட்டுதுன்னா, அவர் இன்னும் அரசியலில் கை குழந்தை தான் அப்படிங்கறத தெள்ள தெளிவாக. ரெண்டாவது, நீங்க பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்காக என்ன செய்ததுங்கிற விஷயம் கூட உங்களுக்கு அடிப்படையில தெரியல. ஏன்னா பப்பு ராகுல் காந்தி அவர்கள் பொது வெளியில பொது மக்கள் அரங்கத்துல என்ன உளறுகிறாரோ அதை தான் நீங்க காப்பி அடிச்சு வாந்தி எடுத்த மாதிரி இருந்தது நேற்று உங்களுடைய பேச்சு. ஏன் நான் இதை சொல்ல வரேன்னா, பீகார்ல ராகுல் காந்தி அவர்கள் 65 லட்சம் பேர் வாக்காளர் பட்டியல்ல இல்லைன்னு சொல்றாரு. அதை அப்படியே நீங்க ஒப்பிக்கிறீங்க. அண்ணா, கொஞ்சமாவது டேட்டா பேஸ் எடுத்து பேசணும். இந்த விஷயத்தை ஏற்கனவே தேர்தல் ஆணையமும் கோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிறவங்களும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு எந்த தொகுதி எடுத்துக்கிட்டாலும் இந்தியால தமிழ்நாடுன்னு இல்லை, எந்த மாநிலம் எடுத்துக்கிட்டாலும் எல்லா பூத்துலையும் பூத் அளவுல BLA 2ன்னு இருக்கிறாங்க. அந்த BLA 2 வந்து தேர்தல் கமிஷனோட நேரடி தொடர்புல அந்தந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய கலெக்டர் கூட நேரடி தொடர்புல இருக்கிறாங்க. இவர்களுடைய முக்கியமான பிரதானமான வேலை என்னன்னா, வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கிறது, அதுல பேர் நீக்கிறது, பேர் சேர்க்கிறது. இது எல்லாமே ஒரு ஜனநாயக முறைப்படி நம்ம இந்தியா முழுவதும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுல ஒரு குருட்டுத்தனமாக சிறுபிள்ளைத்தனமாக ராகுல் காந்தி பேசுறாருன்னா அதை நீங்க எந்த வகையில வாந்தி எடுக்கிறீங்கன்னு தெரியல. ஏற்கனவே ஒரு சுப்ரீம் கோர்ட் கண்டனம் தெரிவித்த விஷயத்த ஒரு நடிகராக இருக்கக்கூடிய நீங்க பேசுறது மிகுந்த கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாகிற ஒரு விஷயமா இருக்கு. அது மட்டும் ஏன் நான் சொல்ல வரேன்னா, அவர் வந்து மத்தியில் ஆளுகின்ற bjpயை குறை சொன்னா அதை அந்த சார்ந்த ஓட்டுக்களை நம்ம வாங்கிடலாம், இங்க ஆளுகின்ற திமுகவை குறை சொன்னா அந்த ஓட்டுகள் நமக்கு கிடைக்கும்னு ஒரு குழந்தைத்தனமாக ஒரு விளையாட்டு பிள்ளை போல பேசுகிறார். முதல்ல அவரு அரசியல்னா என்ன அப்படிங்கிறத கத்துக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நடிகர் விஜய் அவர்களே, நீங்க பொத்தாம் பொதுவா திமுக வந்து 505 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, அதை நிறைவேற்றலைன்னு சொன்னீங்க, வரவேற்கிறேன். ஏன்னா இதுவரைக்கும் நீங்கள் மக்கள் மேடையில வாய் திறந்ததே கிடையாது. ஒரு நடிகர் விஜயாக இருக்கும் பொழுது உங்களை பாதுகாப்பதுல தான் நீங்க நிறைய கவனம் கொடுத்துருக்கிறீங்க. ஒரு நாள் கூட நீங்க அரசியல் பேசுனது கிடையாது, மக்களுக்காக பேசுனதே கிடையாது. ஆனா இன்று அரசியல் என்கிற ஒரு முகத்திரை வந்த உடனேயே நீங்கள் பொங்கி எழுறீங்க, கோவப்படுறீங்க, மக்களுக்காக நான் இருக்கிற மாதிரி காட்டுறீங்க. அதன் வெளிப்பாடு தான் இந்த 505 வாக்குறுதிகள் நிறைவேற்றலைன்னு சொல்லி நீங்க பேசியிருக்கிறீங்க இல்லையா? இது எல்லாமே ஒரு ஒரு காலகட்டத்திலையும் பாஜக தலைவர்களால மேடையில மக்கள் அரங்கத்துல வைக்கப்பட்ட விஷயம். நீங்க சொன்ன அந்த மின் கட்டணம் மாசம் மாசம் குறிக்கிறது தொடங்கி டாஸ்மாக மூடணும், மக்கள் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இது போன்ற விஷயங்கள் எல்லாமே பாஜக ஏற்கனவே நான் இதுல பேசின விஷயங்கள் தான். 505 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, அதை நிறைவேற்றலைங்கிற விஷயத்தையுமே பாஜக தொண்டர்கள் மத்தியில, தொண்டர்கள் மக்கள் அரங்கத்துல சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம்.